Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க. பேசும் கிரகங்களிலிருந்து உங்கள் நித்யா ராஜேந்திரன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பர்பஸாக இது போடணும் அப்படிங்கிறக்காக தான் இந்த வீடியோவை எடுத்தேன். நீங்கள் நிறையா பேர் வந்து நிறையா விஷயங்கள் நான் வந்து போட்டிருக்கும்போது இந்த பரிகாரங்கள் அதுக்கே சொல்கிறேன். அதெல்லாம் போடுறப்போ மேடம் அவங்க என்னமோ செஞ்சுட்டு போகிறாங்க, நமக்கு என்ன அப்படின்ற மாதிரி பதிவு போட்டிருப்பீங்க. சிலர் வந்து வேறு அவங்களுக்கு சாதகமாகவே உங்களுக்கு என்ன, அவங்க செஞ்சால் உங்களுக்கு என்ன அப்படின்னு சொல்லியும் பதிவுகள் போட்டிருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? அப்போது அந்த பதிவுகள்லாம் பார்க்கும்போது எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, சரி நம்ம ஒன்றும் பேச வேண்டாம், விட்டுறலாம் அப்படின்னு சொல்லி எனக்கு தோணுச்சு. அப்போது எனக்கு வந்து ஒரு அப்படி தோணும். ஆனால் ஃப்ரெண்ட்ஸ், என்கிட்ட ஒரு விஷயம் இருக்குது. நான் ஏதாவது பேசணும் அப்படின்னா திரும்பவும் திரும்பவும் அந்த விஷயங்கள் என்கிட்ட வந்து நிற்கும். அது எனக்கு சாமி சொல்கிறாரா இல்லை என்னன்னு எனக்கு தெரியாது. ஆனால் அதை பேச சொல்லி தூண்டி தூண்டி விடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? அப்படி வந்ததில் தான் இந்த பதிவு என்னை திரும்பவும் திரும்பவும் நீங்கள் கேட்ட விஷயம், விடுங்கம்மா அவங்க என்னமோ பண்ணிட்டு போகிறாங்க, என்னமோ பண்ணுறாங்க, நீங்கள் ஏமா அதை பற்றி பேசுகிறீங்க, அவங்களாச்சு அவங்க பிரச்சனையா, அவங்க எப்படியோ போகிறாங்க, நம்ம அதை பற்றி கண்டுக்காமல் இருந்துக்கலாம் அப்படின்ற மாதிரி எனக்கு நிறைய கமெண்ட்ஸ் வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஏன் பேசுகிறீங்க, பேசாமல் இருங்க, ஏன் பேசுகிறீங்க, பேசாமல் இருங்க அப்படின்னா, பேசாமல் இருக்கனால தான் அந்த விஷயங்களெல்லாம் அவ்வளோ வளர்ச்சி அடையுது. ஓகேங்களா? நம்ம பேசணும் அப்படின்னா அவங்களுக்கு கொஞ்சமாவது பயம் வரும் அந்த அந்த விஷயங்களெல்லாம் செய்யாமல் இருக்கிறதுக்கு. அதுக்காக தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் இந்த விஷயத்தை பற்றியே பேசினேன் உங்ககிட்ட. அதாவது சிந்தகை 9 ஒரு சேனல் இருக்குது. அந்த சேனலில் அந்த அம்மா இந்த மாதிரி குலதெய்வ மூட்டைன்னு சொல்லி ஒன்று பதிவேற்றம் பண்ணி அதையெல்லாம் வாங்கிக்கோங்கன்னு சொல்லி விற்கிறாங்க. அப்படியெல்லாம் குலதெய்வத்துக்குன்னு எந்த ஒரு விஷயமும் இல்லை. தனிப்பட்ட எல்லாருக்கும் ஒரே குலதெய்வம் கிடையாது, தனித்தனி குலதெய்வங்கள். அப்படி ஒரே விஷயத்தை எல்லாருக்கும் விற்க முடியாது அப்படின்னலாம் நான் ஒரு பதிவு போட்டிருந்தேன், உங்களுக்கு தெரியும், அதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இன்னும் கூட 2 பதிவுகளெல்லாம் நான் போட்டிருக்கேன். அவங்க சேனல் பற்றின ஒரு விஷயந்தான் சித் ஃப்ரீக்வன்சின்னு சொல்லி ஒரு பொண்ணு ஃப்ரெண்ட்ஸ். அந்த பொண்ணு வந்து வக்கீல். அந்த சிந்தகை 9 சேனல் அவங்களோட வெப்சைட்டில் இருக்கிற ஒரு பொருளை பற்றி அவங்க வந்து கேஸ் ஃபைல் பண்ணியிருக்கோம். நாங்கள் கேஸ் ஃபைல் பண்ணதும் அவங்க வந்து அதை பதிவிறக்கம் பண்ணிட்டாங்க. இப்போ வந்து அவங்களோட வெப்சைட்டில் அந்த பொருள் இல்லை அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு பதிவு போட்டிருந்தாங்க. அதை பற்றி நான் யோசிச்சுட்ருக்கேன், அவ்வளவுதான். இதை பற்றி நான் வீடியோ போடுறதோ எதுவும் ஐடியா இல்லை எனக்கு. ஜஸ்ட் அது நான் பார்த்துருந்தேன்.
அந்த நேரத்தில் எனக்கு நம்ம சப்ஸ்கிரைபரே எனக்கு வந்து கமெண்ட்ஸில் எனக்கு ஒரு பதிவு அனுப்பியிருந்தாங்க. நீங்கள் வேணால் போய் பாருங்கள், ஏதோ ஒரு வீடியோ கீழே அந்த கமெண்ட் கண்டிப்பாக இருக்கும். கமெண்ட்டில் அவங்க ஒரு வீடியோவை எனக்கு அனுப்பியிருந்தாங்க. அந்த வீடியோவை நான் இதுக்கு முன்னாடியும் பார்த்துருக்கேன். ஆனால் அப்போ எனக்கு ஒன்றும் தோணலை. ஆனால் அவங்க அனுப்புனதுக்கு அப்புறம் தான் ஃப்ரெண்ட்ஸ் இதை ஏன் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி எனக்கு தோணுச்சு. அந்த சேனல் என்னென்னலாம் பண்ணியிருக்கு, இதுக்கும் இந்த பதிவுகள்லாம் நான் போடுறதுக்கு முன்னாடியே அதெல்லாம் நடந்திருக்கு, எனக்கு அது தெரியாது. நான் போட்டது வந்து என்னோட லைனில், அதாவது ஆன்மீக ரீதியாக அவங்க ஒரு விஷயத்த சொன்னப்போ நான் வந்து ஒரு ஜோதிடராக, ஒரு கடவுள் நம்பிக்கை இருக்கிறவங்களா இந்த விஷயம்லாம் சரியில்லை அப்படின்னு சொல்லி நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். பட் அதுக்கெல்லாம் முன்னாடியே, நான்லாம் சொல்கிறதுக்கு முன்னாடியே நடந்த ஒரு விஷயங்களை பற்றி தான் அந்த சித் ஃப்ரீக்வன்சிங்கிற சேனலில் போட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? அவங்க என்னென்ன விஷயங்களெல்லாம் அதில் போட்டிருந்தாங்க அப்படின்னு நான் கொஞ்சம் விஷயங்களெல்லாம் உங்களுக்கு இந்த வீடியோவில் பின்னாடி ஆட் பண்ணுறேன். அவங்க வந்து முதல்ல போட்டதே வந்து அவங்களுக்கு எப்படி இவங்களை பற்றி தெரிஞ்சிருக்கு அப்படின்னா, அவங்களோட பொண்ணு, அதாவது அந்த கிரிஜாம்மா, அவங்களோட சிந்தகை நைன் அந்த அம்மா பேர் கிரிஜா, அவங்களோட பொண்ணு பேர் தயாளு. அந்த பொண்ணு வந்து ஒரு சேனல் வச்சுருக்காங்க. அந்த சேனல் நல்லா பூஸ்டான சமயத்தில் இந்த பொண்ணு அதை பார்த்துருக்காங்க. அப்போ அவங்களுக்கு தோணுனது என்னென்னா, அம்மா ஒன்று பேசுகிறாங்க, மகா அதுக்கு ஆப்போசிட்டாக அவங்க பொண்ணே பண்ணுறாங்க, அப்போ அம்மா ஏன் இப்படி பேசிக்கிட்டு இருக்காங்க, இதை நானுமே கேட்டிருக்கேன். ஓகேங்களா? இன்னும் நிறைய சேனல்ஸ் இதை பற்றி பேசியிருக்காங்க. அது மாதிரி கேட்டிருந்தாங்க. அதுதான், அதனால அவங்க இந்த சேனலை போய் முழுமையாக பார்த்துருக்காங்க. பார்க்குறப்போ அவங்களுக்கு கண்ணுக்கு பட்ட தவறுகளை எல்லாமே அவங்க சுட்டி காட்டியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? அதில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதாவது இவங்க வந்து இந்த கடவுள் சம்மந்தப்பட்ட விஷயங்களையெல்லாம் விற்கிறத பற்றி யாரும் ஒன்றும் சொல்லலை. ஓகேங்களா? நீங்கள் விளக்கு வீங்க, குங்குமம் வைங்க, திண்ணூறு வீங்க, நீங்கள் சந்தனம் வீங்க, எதை வேணாலும் விற்றுக்கோங்க, அதை பற்றி யாரும் ஒன்றுமே சொல்லலை. அது சந்தனத்தை நெத்தியில் தான் வச்சுக்க போகிறோம், அதிலெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை. விளக்கு வீட்டில் தான் ஏற்றி வைக்க போகிறோம், பிரச்சனை இல்லை. ஆனால் அவங்க அதுக்கு அடுத்ததாக என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அவங்க டை அப்படின்னு சொல்லி, அதாவது ஹேர் டை வந்து விற்றுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அதில் நிறையா வெளியெல்லாம் அமோனியாலாம் கலக்குது. நான் வந்து சுத்தமான ஒரு ப்ராடக்டாக விற்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அதை விற்றுருக்காங்க. அப்படி விற்றதில் அவங்க எல்லா கமெண்ட்ஸும் போட்டிருக்காங்க. நான் சும்மாலாம் சொல்லலை, அவங்க கமெண்ட்ஸ் அவங்களோட சேனல் பார்த்து தான் நான் இது பேசுகிறேன். நான் வேறு இவங்க சேனலை போய் வெரிஃபை எல்லாம் நான் பண்ணவே இல்லை. சித் ஃப்ரீக்வன்சியில் என்ன போட்டிருந்தாங்களோ அதை மட்டும்தான் நான் வச்சு சொல்கிறேன். அதில் எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது, அது என்னன்னு நான் கடைசியில் சொல்கிறேன். அப்போது அந்த டை விற்றுருக்காங்க, அதுக்கு அவங்க கமெண்ட்ஸ் எல்லாம் லைனாக எடுத்து போட்டிருக்காங்க. அது போட்டு எனக்கு தலைவலி வந்துருச்சு, எனக்கு கண் ஒரு மாதிரி எரிய ஆரம்பிச்சிருச்சு, அந்த மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் நிறைய பேர் கமெண்ட்ஸ் போட்டிருக்காங்க. ஓகேங்களா? அப்போது ஒருத்தர் வந்து டாக்டருக்கு மட்டும் 70,000 ரூபாய் நான் இது போட்டதுக்காக டாக்டர் ட்ரீட்மெண்ட்டுக்கே நான் செலவு பண்ண வேண்டியதாயிடுச்சு. அப்படி செலவு பண்ணி தான் என் தலைவலியே நின்னது. எனக்கு இப்படின்னு திரும்பினா தலைவலிக்கும், இப்படி திரும்பினா அப்படியே தலை வெடிக்கிற அளவுக்கு வலிக்கும். அதுக்காக அந்த பிரச்சனை முடியறதுக்கு நான் செலவு பண்ண பணம் வந்து 70,000 ரூபாய் அப்படின்னு சொல்லி அவங்க கமெண்ட்லேயே அவர் போட்டிருக்காரு. அதை எடுத்து அந்த கமெண்ட்டை இவங்க அவங்க சேனலில் போடவும் செஞ்சுருந்தாங்க. ஓகேங்களா? அப்போது இவ்வளோ விஷயங்கள் அங்கே நடக்க ஆரம்பிக்குது. அதுக்கப்புறமா அவங்க அந்த டை விற்றதுக்கப்புறமா அவங்க ஒரு சந்தன பொடி ஃபேஸ் பேக் மாதிரி போடுறதும் விற்றுருக்காங்க. அதுலேயும் வந்து எனக்கு அது சேரல இது சேரல அப்படின்னெல்லாம் சிலர் கமெண்ட்ஸ் போட்டிருக்காங்க. ஓகேங்களா? சரி, இதெல்லாம் பண்ணதுக்கே அவங்க இது கேட்ட விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் யார்? நீங்கள் வந்து டாக்டரா, ஒரு சித்தா டாக்டரா, ஒரு சித்தா இதிலிருந்து வர விஷயங்களையெல்லாம் நீங்கள் கொடுக்குறீங்க அப்படின்னா நீங்கள் சித்தா டாக்டரா அப்படின்னு சொல்லி அவங்க கேட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? சித் ஃப்ரீக்வன்சியில் அவங்க நீங்கள் எப்படி வந்து ஒரு ப்ராடக்டை நீங்கள் விற்கலாம், அதுக்கு வந்து நீங்கள் அதை செய்யறதுக்கு உங்களுக்கு என்ன தெரியும், நீங்கள் சித்தா டாக்டரா இல்லை என்ன படிச்சிருக்கீங்க, அந்த ப்ராடக்ட் செய்யறதுக்கான ஒரு வழிமுறை நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சரி, உடம்புக்கு ஒருத்தருக்கு உடம்புக்கு சேரும், ஒருத்தருக்கு உடம்புக்கு சேராது, அது மூஞ்சியில் தலையில் அப்படின்னு வந்து இருந்தால் பரவாயில்ல. ஆனால் நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்க அப்படின்னா, அதாவது ப்ரெக்னன்சி உமன், ஓகேங்களா, சாதா உமனே எதையாவது கலந்து குடித்து அது பிரச்சனையாச்சு அப்படின்னா அது பல பிரச்சனைகளை கொடுக்கும். ஆனால் ஒரு ப்ரெக்னன்சி உமன் குடிக்கிறதுக்கான ஒரு பவுடரை நீங்கள் உங்கள் வெப்சைட்டில் விற்றுருக்கீங்க. ஓகேங்களா? அவங்க வந்து அதுக்கு தான் கேள்வி கேட்குறாங்க. அதில் எந்த வித உள்ள என்ன இருக்குது அப்படிங்கிற ஒரு லேபிளிங்கே அதில் இல்லை. ஓகேங்களா? அதே போல் அந்த எக்ஸ்பிரி டேட்டு அந்த மாதிரியெல்லாம் எதுவுமே இல்லை. அப்போது நீங்கள் எப்படி அதை விற்கிறீங்க அப்படின்னு சொல்லி அவங்க கேட்டிருக்காங்க. ஓகே, அவங்க அது கேட்கட்டும். ஆனால் நான் கேட்குறேன் ஃப்ரெண்ட்ஸ் உங்களை, ஒரு ப்ரெக்னன்சி லேடி அதை குடிக்கலாமா? முதல்ல அதில் என்ன கலந்துருக்கு அப்படின்னு கூட நீங்கள் படிக்காமல் ஒரு கடவுள் பேரில் ஒரு விஷயத்தை ஒருத்தவங்க சொல்கிறாங்க. அந்த அம்மாவோட அடையாளம் என்ன அப்படின்னா ஒரு ஆன்மீகவாதி அப்படின்றது தான் அவங்களுடைய அடையாளம். ஒரு ஆன்மீகவாதியாக இருந்தால் போதுமா? அவங்க என்ன கொடுத்தாலும் நீங்கள் வாங்கி குடிப்பீங்களா? அதுதான் என்னோட கேள்வி. அதாவது மூஞ்சிக்கு போடு போடாம இரு, தலைக்கு போடு போடாம இரு, அதெல்லாம் எக்ஸ்டர்னல், வெளியே தான். அதனால் உள்ளே அது பாதிப்பை கொடுக்காது. அது கூட தோல்குள்ளே போய் தான் உங்களுக்கு தலைவலிங்கிற பாதிப்பை கொடுத்துருக்கு. முகத்துக்கு நிறைய பேர் சேரலன்னு சொல்லியிருக்காங்க. நேரடியாக நீங்கள் உள்ளேயே வயிற்றுக்கே குடிக்கிறீங்களே, அதுவும் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது வயிற்றுல குழந்தைய வச்சுட்டு எந்த தைரியத்தில் நீங்கள் அவங்க டாக்டரா இல்லை அந்த ப்ராடக்டுக்குள்ளே என்னென்ன இருக்குது அப்படின்னு கூட அவங்க போடலை, லேபிள் பண்ணலை. அதனால் அவங்க கோர்ட்டுக்கே போயிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். சும்மா சொல்லலை, அவங்க என்ன சொன்னாங்களோ அதை தான் நான் இங்கே சொல்லிகிட்டு இருக்கேன். கோர்ட்டுக்கே போயிருக்காங்க. அவங்க கோர்ட்டுக்கு போனதும் நீங்கள் அந்த ப்ராடக்டை வெப்சைட்லேருந்து எடுத்துட்டீங்க, ஓகேங்களா? அப்போது இதை எப்படி நீங்கள் அதை செஞ்சீங்க? இப்போ அந்த குழந்தை பிறந்த நாளைக்கு அது ரியாக்ஷன் மெதுவாக நடந்து அந்த குழந்தை பிறக்கிறப்போ ஏதோ ஒரு அந்த குழந்தைக்கு ஒரு குறையோ ஏதோ ஒரு குறை இருந்துருச்சு அப்படின்னா இதுக்கெல்லாம் என்ன பதில் சொல்வீங்க? ஓகேங்களா? சரி, அது அவங்க பிரச்சனை, அவங்க சொல்கிறாங்க சொல்லலை, அது அவங்க பிரச்சனை. நான் உங்களை கேட்குறேன், அப்படி ஒரு குறைபாடு ஏதோ ஒரு குறைபாடோட ஒரு குழந்தை வந்துருச்சுன்னா காலம் முழுக்க வச்சு பார்த்துக்க போகிறது யார்? இந்த ப்ராடக்டை விற்றவங்களா இல்லை அவங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் கொடுத்தவங்களா? ஓகேங்களா? அவங்கெல்லாம் உங்களுக்கு ஏதாவது வந்து செய்ய போகிறாங்களா? அந்த குழந்தைய நீங்கள் தான் வளர்த்த போகிறீங்க. அப்போது எப்படி அவங்க சித்தா டாக்டரா? சரியா? இல்லை எந்த வகையில் அந்த மருந்தை தயாரிக்கிறதுக்கு அவங்களுக்கு ரைட்ஸ் இருக்குது? அதெல்லாம் யோசித்து அந்த மருந்தை நீங்கள் வாங்கி குடிச்சிங்களா? இல்லை யார்கிட்ட இருந்தாவது அவங்க அதை பழகுனாங்கன்னா அந்த பழகுனவங்க யாருன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்களா? இல்லை, அதெல்லாம் எதுவும் இல்லாமல் நீங்கள் அந்த மருந்தை வாங்கி எந்த தைரியத்தில் குடிக்கிறீங்க? புரியுதா ஃப்ரெண்ட்ஸ்? இதை தான் சொல்கிறது ஆன்மீகம் அப்படிங்கிற பேரில் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் மனசை அவங்க கைக்குள்ளே கொண்டு வந்து கடைசியில் நீங்கள் எதையோ ஒன்று சாப்பிட்றீங்க, அதுவும் ஒரு வயிற்றுல குழந்தைய வச்சுட்டு நீங்கள் அதை சாப்பிட்றீங்க. அப்போ கூட உங்களுக்கு எந்த வித கஷ்டம், மனசுக்கு ஒரு பயமே வரல, அம்மா கொடுக்குறாங்க அப்படின்னு நினச்சி அதை வாங்கி குடிச்சிருக்கீங்க அப்படின்னா நாளைக்கு ஒரு பிரச்சனை வந்துருச்சு அப்படின்னா எங்கே யார்கிட்ட போவீங்க? நீங்கள் தான் அந்த பிரச்சனையை ஃபுல்லாக சால்வ் பண்ணி ஆகணும். வேறு யாருமே வரமாட்டாங்க. உங்களுக்கு விற்றவங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணுறாங்க இல்லையா, அவங்க யாருமே வரமாட்டாங்க. அப்போது நீங்கள் தான் அதை முழுமையாக அனுபவிக்க வேண்டி வரும் இல்லையா? ஒருத்தங்களுக்கு ஒரு ஆன்மீகத்தை பற்றி பேசி இப்படி இரு அப்படி இரு அதை செய் இதை செய்ன்னு ஒருத்தவங்க சொன்னாங்க அப்படின்னா அவங்க என்ன சொன்னாலும் கேட்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம் உங்களுக்கு வந்துருச்சா இல்லையா? வருதா இல்லையா? அதை வாங்கி தைரியமாக வயிற்றில் குழந்தைய வச்சுட்டு நீங்கள் குடிச்சிருக்கீங்க அப்படின்னா பலர் குடிச்சிருக்காங்க, ஓகேங்களா? அதை நீங்கள் குடிச்சிருக்கீங்க அப்படின்னா அப்போது நீங்கள் ஒரு ஆன்மீக உங்களை கவர்ந்தவங்க, ஆன்மீகத்தின் ரீதியாக உங்களை கவர்ந்தவங்க என்ன சொன்னாலும் நீங்கள் செய்வீங்க இல்லையா? அப்படி ஒரு இது வந்துருச்சா இல்லையா? ஓகே, அடுத்தது நான் இன்னொன்று சொல்கிறேன். இன்னொரு சேனல், அந்த அம்மா விஷயம் இருக்கட்டும், பின்னாடி வரேன். இன்னொரு சேனலில் அந்த அம்மா இன்னாதுதான் இல்லைன்னு ஒரு பரிகாரம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. கௌலி கத்துது. ஓகேங்களா? பேர் சொல்ல வேண்டாம் தான் முதல்ல நினச்சேன், இப்போ கௌலி கத்துனதுனால நான் சொல்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு ரொம்ப நீளமாக போயிட்டுருக்கு. இப்போ கட் பண்ணிட்டு நாளைக்கு இதே பதிவுடைய தொடர்ச்சியை போடுறேன், அதையும் நீங்கள் பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா பதிவுகளும் உங்களுக்கு கிடைக்கும். லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணிங்கன்னா எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். Thank you friends.